ஹலோ வியூவர்ஸ், நம்ம தெய்வீக தொடுதல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். கடந்த வாரம் நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்களிருந்து 173 பேர் நம்ம ப்ரேயர் அண்ட் கேர் கால் சென்டருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஜெப ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டீங்க. உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் ப்ரேயர் உதவி தேவையா? திரையில் தெரிகிற இந்த லேண்ட்லைன் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய ப்ரேயர் குறிப்புகளையும் உங்களுடைய ஆலோசனைகளையும் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மேலும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய ஜெப குறிப்புகளையும் உங்கள் சாட்சிகளையும் எங்களுக்கு ஆடியோ மெசேஜ் மூலமாகவோ அல்லது டைப்பிங் மெசேஜ் மூலமாகவோ நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். நம்ம prayer and care call team உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் காலை 9 மணியிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறாங்க. நீங்கள் அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜெப உதவிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தெய்வீக தொடுதல் நிகழ்ச்சி உங்களைப் போல அநேகருக்கு ஆசீர்வாதமாக அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, கர்த்தர் அவங்க வாழ்க்கையில செய்த அற்புதங்களை எங்களோடு சாட்சிகளாக ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதில் ஒரு சில சாட்சிகளை நான் இப்பொழுது உங்களுக்காக வாசிக்க போறேன். முதலாவது சிஸ்டர் மார்க்ரெட் மேரி விழுப்புரத்திலிருந்து தெரிவிச்சிருக்காங்க. என் கணவருக்கு ஒரு மாதமாக இடைவிடாமல் இருமல் இருந்து வந்தது. இது நிமித்தம் ஏதாவது நுரையீரல் பிரச்சனை இருக்கும் என்று எண்ணி நாங்கள் மிகவும் பயத்தோடு காணப்பட்டோம். இந்த நிலைமையில் உங்கள் பிரேயர் அண்ட் கேர் கால் சென்டருக்கு கால் செய்து என் கணவருக்காக ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டேன். அவர்கள் ஜெபித்த அடுத்த நாளிலிருந்து இருமல் படிப்படியாக குறைந்து இப்பொழுது பூரணமாய் குணமாகியுள்ளார். ஜெபித்த உங்களுக்கு நன்றின்னு தெரிவிச்சிருக்கீங்க sister. Thank you so much. இரண்டாவது சாட்சி சிஸ்டர் ஜெனிஃபர் சென்னையிலிருந்து தெரிவிச்சிருக்காங்க. என்னுடைய +2 மார்க் ஷீட்டை நான் தொலைத்து விட்டேன். மிகுந்த நாட்களாக அதை தேடியும் நான் காணவில்லை. அது மட்டுமின்றி என்னுடைய MSc படிப்பை நான் கவர்மெண்ட் காலேஜில் படிக்க வேண்டும் என்று மிகுந்த பிரயாசத்தோடு அதற்காக ஈடுபட்டு கொண்டிருந்தேன். இந்த நிலையில் மிகுந்த குழப்பத்தோடு தான் உங்கள் பிரேயர் அண்ட் கேர் கால் சென்டருக்கு கால் செய்து என்னுடைய நிலைமையை எடுத்து சொல்லி எனக்காக ஜெபிக்கும்படி அவர்களிடம் கேட்டுக்கொண்டேன். அவர்களும் ஜெபித்த ஒரு வாரத்திலேயே +2 மார்க் ஷீட் எங்கு தொலைந்ததோ அங்கிருந்தே எனக்கு கிடைத்தது. அது மட்டுமல்ல, MSc அட்மிஷனுக்கு எனக்கு கவர்மெண்ட் காலேஜில் இடம் கிடைத்திருக்கிறது. இப்போது நான் கல்வி பயின்று வருகிறேன்னு தெரிவிச்சிருக்கீங்க சிஸ்டர். உங்களுக்கு மிகுந்த நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். God bless you. என்ன நேயர்களே, இதே போல ஆசீர்வாதங்களை நீங்க உங்க வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள விரும்புறீங்களா? தொடர்ந்து வருகிற நம்ம பாஸ்டர் கிறிஸ்டோ அவங்களுடைய நிகழ்ச்சியை சேனல் மாத்தாம பார்த்துட்டு வாங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையிலையும் இது மாதிரியான அற்புதங்களை செய்வா. அது மட்டும் இல்லைங்க, நம்ம லிவிங் காட் மினிஸ்ட்ரியோட கட்டட ரெனோவேஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. உங்க எல்லாத்துக்கும் தெரியும். உங்களுடைய உதார்த்தமான காணிக்கைகளினால நம்ம மினிஸ்ட்ரியை நீங்க தாங்கும்படியாய் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திரையில் தெரிகிற இந்த பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயிலை பயன்படுத்தி உங்கள் அன்பான காணிக்கைகளை நீங்க நம்ம மினிஸ்ட்ரிக்கு அனுப்பி வைக்கலாம். வாங்க நேயர்களே, நம்ம நிகழ்ச்சிக்குள்ளாக செல்லலாம்.
பிரசன்னம் தாரும் பிரசன்னம், பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் தாரும் பிரசன்னம், பிரசன்னம் தேவ பிரசன்னம், இன்ப பிரசன்னம்
இன்னல் போக்கும் பிரசன்னம்,
நேற்றும் இன்றும் என்றும்
மாறா தேவ பிரசன்னம்,
இன்ப பிரசன்னம்
இன்னல் போக்கும் பிரசன்னம், நேற்றும் இன்றும் என்றும் மாறா தேவ பிரசன்னம்.
பிரசன்னம் தாரும் பிரசன்னம், பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் தாரும் பிரசன்னம்,
பிரசன்னம் தேவ பிரசன்னம்,
வல்ல பிரசன்னம்
வழி காட்டும் பிரசன்னம்,
வாழ்க்கை எங்கும் தேவ பிரசன்னம், வல்ல பிரசன்னம்
ஒளி வீசும் வழி காட்டும் பிரசன்னம், ஒளி வீசும் தேவ பிரசன்னம்,
வாழ்க்கை எங்கும் பிரசன்னம் தாரும் பிரசன்னம்,
பிரசன்னம்
தேவ பிரசன்னம், பிரசன்னம் தாரும் பிரசன்னம்,
பிரசன்னம் தேவ பிரசன்னம்,
ஜீவ பிரசன்னம்
தாகம் தீர்க்கும் பிரசன்னம், ஜீவ தண்ணி பொங்கி வரும் தேவ பிரசன்னம், ஜீவ பிரசன்னம் தாகம் தீர்க்கும் பிரசன்னம்,
ஜீவ
வரும் தேவ பிரசன்னம்,
பிரசன்னம் தாரும் பிரசன்னம்,
பிரசன்னம்
தேவ பிரசன்னம், பிரசன்னம் தாரும் பிரசன்னம்,
பிரசன்னம் தேவ பிரசன்னம்,
இன்ப பிரசன்னம்
இன்னல் போக்கும் பிரசன்னம், நேற்றும் இன்றும் என்றும் மாறா தேவ பிரசன்னம், இன்ப பிரசன்னம் இன்னல் போக்கும் பிரசன்னம், என்றும் மாறா தேவ பிரசன்னம்.
நேற்றும் இன்றும்
Come on.
பிரசன்னம் தாரும் பிரசன்னம், பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் தாரும் பிரசன்னம்,
பிரசன்னம் தேவ பிரசன்னம்,
பிரசன்னம் தாரும் பிரசன்னம், பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் தாரும் பிரசன்னம், பிரசன்னம் தேவ
சொல்லுங்க. Come on, சேர்ந்து சொல்லுங்க.
பிரசன்னம் தாரும் பிரசன்னம், பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் தாரும் பிரசன்னம், பிரசன்னம், தேவ
தாருமையா. தேவ பிரசன்னம். கரங்களை தட்டி வாய்களை திறந்து இயேசுவின் பிரசன்னத்திற்காக நன்றி. இந்த அடுத்த காலத்துக்கு கர்த்தர் உங்களை வழி நடத்தும்படியாக இதோ ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்தில் 11, 13 இந்த இரண்டு வசனங்களில் சில வாக்குத்தத்தங்களையும் வழிநடத்தலையும் உங்களுக்காக வைத்திருக்கிறார். இந்த காலங்களில் இந்த ஆதியாகமம் 16, ஆதியாகமம் 21ஆம் அதிகாரங்களை நீங்க வீட்டுல வாசிக்கணும். ஏன்னா இதுல இருந்து ஆண்டவர் உங்களோடு தனிப்பட்ட ரீதியாய் பேசுவார். இந்த நெருக்கமான சூழ்நிலையில் நீங்க வாழ்க்கையில கடந்து போகிற இந்த நிகழ்வுகளில் எப்படி என்ன தீர்மானங்களை நீங்க தனிப்பட்ட ரீதியாக எடுக்க வேண்டும் என்ற குழப்பத்தில் இருப்பீங்கல்ல, அந்த குழப்பத்துக்கு ஒரு பெரிய தெளிவை இந்த பகுதியிலிருந்து இந்த சீசன் ஆவியானவர் உங்களுக்கு கொடுப்பார். ஆனால் நான் வாசிக்கிற இந்த வசனங்களை கேளுங்க. பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய், கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக. 13. அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நான் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். வேதாகம மூல பாஷையில எல்ரோயி என்று தேவனுக்கு பெயரிட்டாள். இன்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நான் உன்னை காண்கிற தேவன், உன் அங்கலாய்ப்பை உன் அழுகுரலை நான் கேட்கிற தேவன். இந்த சீசன்ல ஏதோ ஒரு சூழ்நிலையில உங்களுக்குள்ள ஒரு அங்கலாய்ப்பு, ஒரு அழுகை, இல்ல ஒரு புலம்பல் உங்களுக்குள்ள இருந்து வருகிறது. என் நிலைமை இப்படி இருக்கே, என் சூழ்நிலை இப்படி இருக்கே, யார் எனக்கு இந்த நிலைமையில ஒரு தீர்வு, ஒரு உதவி செய்வாங்க என்ற ஒரு அங்கலாய்ப்பு. அதே நேரத்தில் கர்த்தர் என்னை பார்க்கிறாரா என்று சிலர் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. குறிப்பாக இரண்டு வகையான மனிதர்கள் கேட்கிறீங்க. ஒரு வகை யார் என்று கேட்டால், ஆண்டவருக்காக வைராக்கியமாய் வாழுகிறவர்கள் என்னை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஊழியக்காரர்கள், கர்த்தருக்காக ஜெபிக்கிறவங்க, உபவாசம் இருக்கிறவங்க. ஆனா கர்த்தரை இவ்வளவு தேடியும் கூட சில பிளெஸ்ஸிங் நீங்க எதிர்பார்த்தது உங்களுக்கு வராதது நிமித்தம் இந்த சீசன் நீங்க என்ன ஆண்டவரை கேள்வி கேட்கிறீங்கன்னு கேட்ட, ஆண்டவரே என்னை நீங்க கண்டிருக்கிறீங்களா? நான் செய்ததெல்லாம் நீங்க பார்த்திருக்கிறீங்களா? நீங்க பார்த்தால் ஏன் ஆண்டவரே இது இன்னும் எனக்கு இந்த பிளெஸ்ஸிங் வரவில்லை என்று கேட்கிறீங்க. அந்த ஒரு வகையான மனிதர்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நீ எனக்காக வைராக்கியமாய் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை நான் காண்கிற தேவன். இன்னொரு வகையில இருக்கிற மனிதர்கள் யார் என்றால், அவர்கள் தேவனுக்காக வைராக்கியமாய் வாழ்ந்த பட்டியலில் இல்ல. ஆனா இந்த வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள் அவர்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறாங்க. தேவனுக்கும் அவங்களுக்கும் நடக்கிற அந்த நடக்கையில சின்ன ஒரு கேப், ஏன் ஒரு தொலை தூரத்துலதான் இயேசுவை பின் செல்லுகிறவங்க, இயேசுவோடு கூட ரொம்ப நெருக்கமான உறவு இல்லாதவங்க. ஆனா பாடையும் உபத்திரவத்தையும் நிந்தையும் கடந்து போகிறதுனால உங்களுக்குள்ளேயும் இந்த சத்தம் வருகிறது. என்ன சத்தம்? ஆண்டவரே, நீங்க என்ன பாக்குறீங்களா? என் நிலைமை உங்களுக்கு தெரியுதா? ஏன் நான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டு சிக்கி தவிக்கிறேன் என்று. இந்த இரண்டு வகையான மக்கள். மீண்டும் ஒரு கூட்டம், நான் முன்பு சொன்னது போல ஒரு அங்கலாய்ப்பு, ஒரு ஏக்கம், ஒரு அழுகுரல், வீட்டை விட்டு வெளியே போக முடியாம, எதுவும் செய்ய முடியாம, இப்படிப்பட்ட மக்களோடு கூட பரிசுத்த ஆவியானவர் இன்று பேச விரும்புகிறார். உங்களை பார்த்துதான் ஆவியானவர் சொல்லுகிறார், நீங்க நானு சேவிக்கிற இந்த யெகோவா தேவன் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு தன்னை வெளிப்படுத்தின இந்த தெய்வம் எப்பேற்பட்டவர்னு கேட்டா, அவர் எல்ரோயி, அதாவது உன்னை காண்கிற தேவன். அப்புறம் இஸ்மவேல், அதாவது உன்னுடைய அங்கலாய்ப்பை கேட்கிற தேவன். இப்படிப்பட்ட ஒரு பெயரை ஆகாள் என்பவள் அந்த சூழ்நிலையில் தேவனுக்காக அவள் பெயரிட்டாள். அந்த தேவனோடு கூட அவள் பெற்ற நன்மை நிமித்தம், அந்த அனுபவத்து நிமித்தம், என்னை காண்கிற தெய்வம்பா, என்னுடைய அங்கலாய்ப்பை, என் அழுகுரலை, என் கதறுதலை கேட்கிற ஒரு தெய்வங்க இவரு, இவரை நீங்க நம்புங்கன்னு சொல்லி அப்பேற்பட்ட ஒரு பெயரை அவள் தேவனுக்காக அந்த இடத்தில் உரைத்தாள். வேதத்தில் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதன் ஒருவன் இருந்தான். அவன் பெயர் ஆபிரகாம். இந்த ஆபிரகாமை தேவன் அழைத்து ஒரு நாள் சொன்னார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், என்னை நம்பி நீ வா ஆபிரகாம். அவனுக்கு 75 வயது, அவனுடைய மனைவிக்கு 65 வயது, ஒரு குழந்தை கூட இல்லை. ஆனா தேவன் என்ன சொன்னாரு? உன்னை நான் ஒரு பெரிய ஜாதிக்கு தகப்பன் ஆக்குவேன், உன்னுடைய பிள்ளைகள் கடல் மணலை போல வானத்து நட்சத்திரங்களை போல அவர்கள் இருப்பார்கள் என்று. நாட்கள் சென்றது, மாதங்கள் சென்றது, ஆண்டுகள் கூட சென்றது. ஆபிரகாமுக்கு இவ்வளோ ஆண்டுகள் சென்ற பிற்பாடும் ஒரு குழந்தை வந்தபடி இல்லை. அவனுக்கு 85 வயது, 10 வருஷம் கடந்து சென்று விட்டது. அப்பொழுது தேவன் அவனை தோன்றி மீண்டுமாக சொல்லுகிறார், ஆதியாகமம் 15ல, நான் உனக்கு நிச்சயம் ஒரு குழந்தைய கொடுப்பேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், நான் இந்த காலதாமதத்தை குறித்து நீ வருத்தப்படாதேன்னு ரீஅஷூர், மறுபடியும் உறுதி கொடுக்கிறார். ஆனால் அவனுடைய மனைவி என்ன சொல்றா?
ஏங்க, நமக்கு வயது சென்று கொண்டே இருக்கிறது. உங்களுக்கும் 85 வயது ஆயிடுச்சு, எனக்கு 75. ஒருவேளை தேவன் சொன்ன வாக்குத்தத்தம் நம்முடைய வேலைக்கார பெண் ஆகாள் மூலமா கூட நிறைவேறலாம். அந்த ஆகாளை நீங்கள் மணந்து கொண்டு அவளோடு கூட சேர்ந்து எனக்கு ஒரு பிள்ளையை பெற்றுக் கொடுங்க, அந்த பிள்ளையை நம்ம வளர்ப்போம். அதுதான் தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். சில நேரம் பாருங்க, நிறைய பிரச்சனைகள் மனிதனுடைய வாழ்க்கையில எப்ப உண்டாகிறதுன்னு கேட்டா, தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை அவன் பெற்றுக்கொள்வதற்கு தானே திட்டமிடுகிறான். நான் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் செய்து அதை நிறைவேற்றிக் கொள்வேன். அப்போதான் பிரச்சனை ஆரம்பிக்குது குடும்பத்துல. அந்த குடும்பத்திலையும் அங்கே சாராள், நாம் இதை தீர்மானம் எடுத்து இத வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்கலாம் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு ஆகாளோட அவனை சேர்த்து வைக்கிறாள் தன் வேலைக்காரியோடு. அவனும் 86 வயதில் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறான். இஸ்மயேல் என்று அந்த பிள்ளைக்கு பெயர். அந்த பிள்ளை பிறப்பதற்கு முன்பாக அந்த நேரத்தில் ஆகாள் திடீரென்று அவள் பிரெக்னன்ட் ஆயிட்டா. உடனடியாக அந்த இடத்துல இருந்த சாராளுக்கு ஒரு பெரிய ஒரு பொறாமை, ஒரு எண்ணம். அவள் நினைத்தாள், இவள் பிரெக்னன்ட் ஆயிட்டாளே, இவன் நம்மள பரிகாசம் பண்ணுகிறாளேன்னு ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம் அங்கே உண்டாகிறது. அப்பொழுதுதான் அவள் சொல்லுகிறா, இந்த ஆகாளை வீட்டை விட்டு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி அவளை கடினமாக நடத்தினாள் என்று வேதம் சொல்லுகிறது. வீட்டை விட்டு அவளை துரத்தி விடுகிறாள் அந்த வேலைக்கார பெண்ணை. அந்த வேலைக்கார பெண்ணோ வயிற்றில குழந்தையோடு பிரெக்னண்டா கர்ப்பிணியாக அவள் வனாந்திரத்தில் அவள் ஓடுகிறாள். ஓடுகிற வேளையில் அங்கே தேவன் தன்னுடைய தூதனை அனுப்பி அந்த ஆகாளை அங்கே சந்திக்கிறார் தேவன். அப்போ தேவனுடைய தூதன் கேட்கிறார், ஆகாள் எங்கே போகிறாய்? சாராளுடைய அடிமை பெண்ணாகிய ஆகாளை எங்கே நீ ஓடுகிறாய்? பாருங்க, ஆண்டவருக்கு தெரியும் நீங்க எங்க போயிட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் ஏன் ஆண்டவர் அப்படிப்பட்ட கேள்விகளை கேட்கிறார்? ஆதாம் ஏவாளை பார்த்து கேட்டாரு, நீங்க எங்க இருக்கிறீங்க? இங்க ஆகாளை பார்த்து கேட்கிறார், நீ எங்க இருந்து வர, எங்க போய்கொண்டிருக்கிற? தேவனுக்கு தெரியாததுனால அல்ல, தேவன் அவங்கள உணர்த்த விரும்புகிறார். தேவன் உனக்கு வைத்த இடம் என்ன, நீ போய்கொண்டு இருக்கிற இடம் என்ன என்று சொல்லி ஒரு உணர்த்துதலை கொடுக்கும்படியாய் அவளையே அந்த கேள்வி கேட்கிறா. உடனே அவ பதில் சொல்றா, ஆண்டவரே, சாராள் இப்படிப்பட்ட என்னை கடினமாய் நடத்துகிறாள், நான் சாராளை விட்டு என் எஜமானியை விட்டு நான் தூரம் ஓடுகிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லும் போது அங்கே தேவ தூதன் அவளுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்து சொல்லுகிறார். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்தில் அவர் சொல்லுகிறார், நீ அந்த சாராளிடம் திரும்ப போய் அவள் கையின் கீழ் அடங்கி இரு என்று தேவன் சொன்னார். அதுதான் ஆலோசனை பாருங்க. அவசரப்படாத, நீ அடங்கி இரு, நீ கர்ப்பிணியாய் இருக்கிறாய், உன்னுடைய கர்ப்பத்தில் ஒரு பிள்ளை பிறக்கிறது, அந்த பிள்ளைக்கு நீ இஸ்மவேல் என்று பெயரிட வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய அங்கலாய்ப்ப, நீ அந்த வீட்டுல கடந்து போன அந்த சூழ்நிலையில, அந்த வேலை செய்யற இடத்துல நீ கடந்து போன அந்த நிலைமைய, உனக்குள்ள இருந்து ஏற்பட்ட அந்த அழுகுரலை, நீ பட்ட அந்த கடின உழைப்புகளை எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்திருக்கிறார். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ மறுபடியும் அங்கே போ, ஏன்னா நீ கர்ப்பிணியா இருக்கிற, ஏதோ ஒரு காரியத்தை நீ சுமந்து கொண்டிருக்கிற. ஒருவேளை இன்று ஆவியானவர் உங்களோடு கூட பேசலாம். ஏதோ ஒரு காரியத்தை இப்போ ஒரு சீசன் நீங்க சுமக்கும்படியாக, நீங்க சுமந்து இருக்கும்படியாக தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். இது இன்னும் நீங்கள் பிள்ளை பெற்று எடுக்க வேண்டிய ஒரு டைம் அல்ல. ஆகாள் நீ போகாதே, அங்கே போய் அவர் சொன்ன வார்த்தை பாருங்க, நீ அடங்கி இரு. அந்த இடத்தில் நீ உன்னுடைய எஜமானனாகிய அந்த ஆபிரகாம் குறிப்பாக ஏன் கடினமாய் நடத்தின அந்த சாராளை பற்றி சொல்லுகிறார். 9வது வசனம் 16ஆம் அதிகாரம் ஆதியாகமத்துல, நீ அவளுக்கு அடங்கி இரு என்று ஒரு ஆலோசனையை கொடுத்தார். உடனே அந்த இடத்துல பாருங்க, ஆகாளுக்கு ஒரு பக்கம் துக்கமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் சந்தோஷம். ஏன் சந்தோஷம்னு சொல்றேன் பாருங்க. ஆகாள் ஏன் ஆபிரகாம் சாராளை விட்டு ஓடுகிறாள்? அவள் ஒன்னு நினைக்கிறான், நான் ஒண்ணுமே செய்யலையேங்க, நான் இந்த வீட்டுல ஒரு அடிமை பெண்ணா வேலைக்காரியா இருந்தேன், என் எஜமானி அம்மா என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, எங்களுக்கு குழந்தை இல்லை, என் கணவரோடு சேர்ந்து எனக்கு நீ ஒரு பிள்ளை பெற்று எடுக்க வேண்டும், அந்த பிள்ளைய நாங்க எங்க சொந்த பிள்ளையா வளர்ப்போன்னு. அவங்க சொன்னதுக்கு நான் இணங்கினேன். இப்ப நான் பிரெக்னன்ட் ஆயிட்டேன், குடும்ப பிரச்சனை என்னை துரத்தி விட்டாள், நான் ஓடுகிறேன். துரத்தி விடுவதற்கு முன்பாக இவளே மனஸ்தாபப்பட்டும் ஓடுகிறாள். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஓடும் போது அவளுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்தது, பரவாயில்ல ஓடிட்டோன்னு. இன்னொரு பக்கம் என்னன்னா அவளுக்குள்ள ஒரு குழப்பம், நம்ம போனது ரைட்டா, நம்ம போகிறது சரியா, நம்ம இருந்திருக்கணுமா போயிருக்கணுமா? அப்ப தேவனுடைய ஆவியானவர் ஒரு தூதனை அனுப்பி அங்க பேசுகிறார், நீ இன்னும் அந்த டைம் உனக்கு வரவில்லை, நீ ஒரு கர்ப்பிணியான பெண், இப்ப இந்த இடத்துல நீ இருக்கக்கூடாது, நீ திரும்ப உன் எஜமான்ட்ட போ. அப்ப சொல்றாரு தேவன், அங்கே கடினமாய் நீ நடத்தப்பட்டாலும் நீ அடங்கி இரு என்ற ஒரு ஆலோசனையை கொடுத்தார். பாருங்க, அவசரத்துல என்னைக்குமே தேவன் இருக்கிறாரா என்பது சற்று யோசிக்க வேண்டிய விஷயம். சில நேரத்தில் அநேகர் அவசரப்படுவார்கள். எல்லாத்துக்கும், திருமணத்துக்கு ஒரு அவசரம், வேலைக்கு ஒரு அவசரம், பிரயாணத்துக்கு ஒரு அவசரம், ஊழியத்துல ஒரு அவசரம், உயர்வுக்கு ஒரு அவசரம், எல்லாத்துலயும் ஒரு அவசரம். நான் உடனே இது நடக்கணும், எனக்கு ஏன் இது நடக்கல? நல்லா கவனிங்க, அவசரத்துல அநேக நேரம் தேவன் இருப்பதில்லை.
தேவனுக்குள்ள நடக்கும் போது சில நேரத்தில் துரிதம் இருக்கணும். துரிதமாய் செயல்படுவது வேறு, ஆனா அவசரம். அங்க பாருங்க, இந்த என்டையர் சூழ்நிலையில அவங்க தேவ பிள்ளைகளா இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு அவசரம். சாராளுக்கு ஒரு அவசரம், எனக்கு பிள்ளை வேணும்னு ஒரு அவசரம். ஆகாளுக்கு ஒரு அவசரம், என் சூழ்நிலை இப்படி இருக்கு, நான் போக போறேன், நான் உறவை முறிச்சு கொள்ள போகிறேன், எனக்கு வேண்டான்னு. அந்த இடத்துல தேவன் வந்து சொல்லுகிறார், அவசரத்துல நான் இல்லம்மா, நீ அவசரமா போகும்போது என் உதவியை பார்க்க முடியாது, ஆனா நீ அங்கே அடங்கி இரு, நீ அமைதலாயிரு, நீ அமர்ந்து இரு, எனக்காக நீ காத்திரு, நான் வெளிப்படுவேன். அதனால்தான் அவன் சொல்றா, ஐயோ என் வாழ்க்கையில நான் எது செய்யணும்னு தெரியாம இருந்தேங்க, ஆனா எனக்கு தேவன் ஒரு வழி நடத்துதலை கொடுத்துட்டாரு. என் அங்கலாய்ப்ப பார்த்திருக்கிறாரு, அவருக்கு தெரிஞ்சது நான் வேலை செய்யற இடத்துல, என் வீட்டுல, என் சூழ்நிலையில நான் கடந்து போகிறது என்னன்னு அவருக்கு தெரியும், என்னுடைய சூழ்நிலை அவருக்கு புரியும்னு சொல்லிதான் ஒரு பேர் வச்சா, என் பிள்ளைக்கு இஸ்மவேல் என்று நான் பேரிடுவேன். இஸ்மவேல் என்றால் என்ன அர்த்தம் என்றால், தேவன் என் அங்கலாய்ப்ப, என் சத்தத்தை, என் கதறுதலை அவர் கேட்கிறார், என்னை புரிந்து கொள்ளுகிற தேவன் என்று அர்த்தம். உடனடியாக அந்த இடத்துல ஆகாளுக்கு என்ன நடந்தது தெரியுமா? அப்போ இன்னொரு ஒரு பெயரை வைக்கிறார். தாகத்தோடு இருக்கிற அந்த ஆகாளுக்கு அங்கே பக்கத்துல ஆண்டவர் தண்ணீரை கொடுத்தாள். தண்ணீரை கொடுத்த உடனே அங்கே தேவனை பார்த்து அவள் சொல்லுகிறார், நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிற தேவன். சில நாட்கள் சென்றது, இந்த ஆகாளுக்கு பிள்ளை பிறந்தது, அது வளர்ந்தது. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு பிற்பாடு சாராள் பிள்ளை பெற்று எடுத்தாள். ஆபிரகாமுக்கு 100 வயசா இருக்கும் போது அவனுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின பிள்ளை ஆபிரகாம் சாராள் வழியாக பிறக்கிறது. அப்போ மறுபடியும் குடும்ப பிரச்சனை. அந்த குடும்ப பிரச்சனை நேரத்துல சாராள் போய் சொல்லுகிறார், இந்த அடிமை பெண் ஆகாளையும் அவனுடைய மகன் ஒரு டீனேஜ் மகன், 14ல இருந்து 15 வயது அந்த தருவாய், அந்த மகனை நீங்க வீட்டை விட்டு அனுப்பிவிட வேண்டும் என்று மறுபடியும் ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம். அப்போ ஆபிரகாமுக்கு ஒரே மன சங்கடம், நான் எப்படி அனுப்புவேன், இவள் என்னுடைய குடும்பத்துல ஒருத்தி, என்னுடைய பிள்ளையை சுமந்து என் பிள்ளை இந்த குடும்பத்துல இருக்கே, வேலைக்கார பெண்ணா இருந்தாலும் என்று அவனுக்குள்ள ஒரு எண்ணம். அவன் ஜெபிக்கிறான். அப்ப கர்த்தர் சொல்லுகிறார், இப்போ அதனுடைய முதிர்ச்சியான என்னுடைய வேலை வந்து விட்டது, நீ அனுப்பு, நான் அவளை பார்த்து கொள்வேன். அப்பொழுது ஆகாள் அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு அந்த வாலிப பிள்ளைய அந்த வனாந்திரத்துல நடந்து போகும்போது குடிக்க தண்ணீர் இல்லாம, அவளை கவனிக்க விசாரிக்க ஆள் இல்லாம வனாந்திரத்தில் இருந்த போது அங்கே தேவன் மறுபடியும் வெளிப்பட்டார். நான் உன்னை காண்கிற தேவன், எல்ரோயி என்ற தேவன். அந்த தேவன் அந்த பிள்ளைக்கும் அந்த தாய்க்கும் தண்ணீரை கொடுத்து அவர் அந்த குடும்பத்தை வழி நடத்தினார். இன்று நான் உங்களை பார்த்து பேசுகிறேன். அவர் உங்களை காண்கிற தேவன், உங்கள் அங்கலாய்ப்பை அவர் கேட்கிற தேவன். உங்க வீட்டுல ஃபேமிலி ப்ராப்ளமா, நீங்க வேலை செய்கிற இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனையா, ஊழியத்துல ஒரு ப்ராப்ளமா, எந்த சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்க, என்ன வழிக்கு நான் தீர்மானம் எடுக்கட்டும், நான் போகட்டும் என்று தெரியாம இருக்கிறீங்களா? ஏதோ ஒரு காரியத்தை குறித்து அங்கலாய்ப்பு கொண்டு ஒவ்வொரு நாளும் பதட்டத்தோடு இருக்கிறீங்களா? அவசரமா சில தீர்மானங்கள் எடுக்க போகிற அந்த தருவாயில இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆதியாகமம் 16, ஆதியாகமம் 21 நீங்க வாசிக்க மறக்க வேண்டாம். ஏன்னா இந்த சீசன் தீர்க்க தரிசனமான ஒரு வழிநடத்துதலும் ஆலோசனையும் உங்களுக்கு வருகிறது. சேனைகளின் கர்த்தர் தான் உங்களை வழி நடத்துகிறார். அவர் சொல்றாரு, நான் உன்னை காண்கிற தேவன், நான் உன்னை வழி நடத்துவேன், நீ எனக்காக அமர்ந்திரு, எனக்காக காத்திரு, அவசரப்படாதே என்ற ஒரு வார்த்தையை தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார். சரி, இந்த ஆகாளை தேவன் இப்படியாக அவள் மேல ஒரு தயவு காட்டினாரே, அந்த அடிமை பெண்ணின் மேல அந்த இரக்கத்தை காட்டியதுக்கு காரணம் என்னன்னா, அவளுக்கு ஒரு அனுபவம். அவள் தேவனை நோக்கி கதறி கூப்பிட்டாளாம். அவளுடைய மகனை வைத்துக் கொண்டு எங்கே போவன் என்று தெரியாத போது, குடிக்க தண்ணீர் இல்லாம மகன் சாக போகிறத பார்க்க முடியாமல் தனியே வந்து அழுது, அவன் சாக போகிறத என்னால பார்க்க முடியாது, எங்களுக்கு யாரும் இல்லை, நாங்க விரட்டப்பட்டவர்களாய் இருக்கிறோம், ஒதுக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல அந்த அழுகுரலை தான் தேவன் கேட்கிறார், சத்தத்தை கேட்கிறார். அப்போ ஆண்டவர் அவளை பார்த்தாள் என்று அவள் புரிந்து கொண்டார். இன்றைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆலோசனை உங்களுக்கு என்ன வருகிறது என்றால், சங்கீத புஸ்தகம் 80ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில் தேவன் சொல்லுகிறார். அந்த பக்தன் சொல்றான், என்னை உயிர்ப்பியும் ஆண்டவரே, நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நான் உம்மை தொழுது கொள்வேன் அப்படின்னு அவன் சொல்லுகிறான். இன்று ஆண்டவர் உங்களை உயிர்ப்பிக்கணும். ஏனென்றால் நீங்க அவரை நோக்கி கதறி கூப்பிடணும். நீங்க மனிதர்களை நோக்கி கூப்பிடுறீங்க, நீங்க மற்ற உதவிகளை நாடி கதறி கூப்பிடுறீங்க. ஆனா இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீ என்னை நோக்கி கதறி கூப்பிட. ஒவ்வொரு நாளும் காலையில கதறி கூப்பிடுங்க. ஒவ்வொரு நாளும் உங்கள் சூழ்நிலையை தேவன்கிட்ட சொல்லி, இந்த டிவியில ஏதோ ஒரு வார்த்தை வந்துருச்சுன்னு மாத்திரம் இருக்காதீங்க, டிவியில ஏதோ ஆவிக்குரிய நிகழ்வுகளை பார்த்தால் போதும் என்று இருக்காதீங்க. தேவன் உங்க அங்கலாய்ப்ப கேட்கணும்னா உங்களை காண்கிற தேவன் அவர் உங்களை பார்க்கிறார், உங்களை வழி நடத்துவார். அந்த பிளெஸ்ஸிங் உங்களுக்கு வேணும்னா என்ன ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்னா, நீங்க அவரை கதறி கூப்பிடணும். ஆகாளுடைய குரலை கேட்டவர் அவள் குரல் இட்டால் தேவன் கேட்டார். நீங்க உங்களுக்குள்ளேயே வேதனைப்படுறீங்க. நீங்க இன்னும் தேவனை பார்த்து குரல் இடவில்லை. ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும், அப்பா இந்த சூழ்நிலையில் எங்களுக்கு வழி நடத்தும் அப்படின்னு இன்று நீங்கள் குரல் எழுப்பினால், தேவனை நோக்கி ஜெப குரலை எழுப்பினால் அவர் உங்களை காண்கிற தேவனாக வெளிப்படுவார். உங்கள் அழுகுரலை கேட்டு அந்த அழுகுரலிருந்து ஏற்ற வேளை வரும்போது உங்களை அவர் விடுவிக்கிற தேவனாக வெளிப்படுவார். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காக விசேஷித்தமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு பார்த்து கொண்டு அவர்கள் இப்பொழுது சொல்லுகிறார்கள், நான் ஒரு புலம்புகிற ஒரு அழுகுரல், ஒரு அங்கலாய்ப்பு, ஒரு வேதனை, ஒரு பாடின் சீசன்ல போயிட்டு இருக்கிறேன், என் நிலைமை யாருக்கு தெரியும், யாருக்கு புரியும் என்று அவர்கள் இப்பொழுது இந்த நிகழ்ச்சியில் உம்முடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே, கர்த்தர் என்னை பார்க்கிறாரா? நான் இவ்வளவு வைராக்கியமாய் தேவனுக்காக வாழ்ந்திருக்கிறேனே, எவ்வளவு உபவாசம் இருந்திருக்கிறேன், ஜெபம் பண்ணி இருக்கிறேன், கர்த்தருக்காக வாழ்ந்திருக்கிறேன்னு ஒரு கூட்ட மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை பார்த்து இன்று நீர் பேசிக் கொண்டிருக்கிறீர் ஆவியானவரே. இந்த பிள்ளைகளை இந்த சீசன், இந்த ஆலோசனையின் படி நீர் வழி நடத்தும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய வாழ்க்கையில அடுத்தது அவர்கள் என்ன செய்ய வேண்டும், தேவன் அவர்களை எப்படி வழி நடத்த போகிறீர், அவர்கள் போகணுமா வேண்டாமா, அவர்கள் செய்யணுமா வேண்டாமா என்ற அந்த தீர்மானத்தை கர்த்தர் அவர்களோடு கூட இந்த வசனத்தை கொண்டு நீர் பேச போகிறதுக்காக நன்றி அப்பா. காரணம் என்னவென்றால் அவர்களை நீர் பார்க்கிற தேவன், காண்கிற எல்ரோயி தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. நீங்க இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு ஊழியம் செய்து கொண்டிருப்பதற்காக நன்றி. குழப்பத்தில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு தெளிவை கொடுத்து கொண்டிருப்பதற்காக நன்றி. ஐயோ கர்த்தர் என்னை எப்போ உயர்த்துவார் என்று இருக்கிற பிள்ளைகளுக்கு, ஏதோ ஒரு காரியத்தை சுமந்திருக்கிற பிள்ளைகள், தரிசனத்தை சுமக்கிறவர்கள், ஆகாள் பிள்ளையை சுமந்தது போல ஏதோ ஒரு ட்ரீம், ஒரு தரிசனத்தை, ஒரு கனவை, ஒரு தொழிலை பற்றிய ஒரு எண்ணத்தை, ஒரு வளர்ச்சி திட்டத்தை நெஞ்சில சுமக்கிற பிள்ளைகளை கர்த்தர் நீர் காண்கிறீர் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுக்கு அந்த பிளெஸிங்கை இப்பொழுது கர்த்தர் நீர் ரிலீஸ் பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இப்பொழுது கூட ஆண்டவரே, ஆண்டவரே எங்களுக்கு ஒரு கர்ப்பத்தின் கனியை கொடுப்பாரா? ஆகாளுக்கு கொடுத்தாரே, ஆபிரகாமுக்கு கொடுத்தாரே என்று கர்ப்பத்தின் கனிக்காக அங்கலாய்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை பார்க்கிற தேவன் ஆண்டவரே, அந்த ஒரு பிளெஸிங்கை கர்த்தர் நீர் இப்பொழுது ரிலீஸ் பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே. அப்பா, இன்னும் எத்தனை பிள்ளைகள் இந்த நாள் உம்மை நோக்கி ஒரு எதிர்காலத்துக்காக அவர்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் கர்த்தர் இந்த நாள் இந்த வார்த்தையின்படி அவர்களை கண்டு நீர் வழி நடத்துகிறீரப்பா. இனி அவர்களுக்கு குழப்பம் தேவையில்லை. அவர்கள் அழுகுரல், கதறுதல், அங்கலாய்ப்பு ஒரு முடிவுக்கு வருகிறது இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே. உரைத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என்ன தெய்வீக தொடுதல் வியூவர்ஸ், இந்த நாள் தேவனுடைய ஆலோசனை பெற்றுக்கொண்டீங்களா? இந்த அதிகாரங்களெல்லாம் வாசிக்க மறக்காதீங்க. இன்னும் அநேக வார்த்தைகளை கொண்டு தேவன் உங்களோடு பேசி உங்களை வழி நடத்துவார். உங்க அங்கலாய்ப்ப அவர் கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அதற்கு ஒரு முடிவையும் அவர் கொண்டு வருவார். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தெய்வீக தொடுதல். நான் உங்கள் தொகுப்பாளர் Pas. Christo Emmanuel. மீண்டும் அடுத்த வாரம் இதே நேரம் இதே தொலைக்காட்சியில் சந்திப்போம்.